வணக்கம். இது Jaffna Tamil T Vயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். ரணிலின் இந்திய காய் நகர்த்தலும் அனுரவும். இலங்கை தீவில் இன நெருக்கடி ஆரம்பிப்பதற்கு முன்னரான காலத்திலிருந்தே இந்திய இலங்கை உறவுகள் சுமூகமாக இருந்தது என்று சொல்வதற்கில்லை. இந்திய தமிழர்களுக்கு சாதகமான நாடு என்ற உணர்வு கொழும்பை மையமாக கொண்ட அனைத்து சிங்கள கட்சிகளுக்கும் இருக்கின்றது. இறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சியமைத்திருக்கும் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கும் அவ்வாறான உணர்வு உண்டோ? தேசிய மக்கள் சக்தியின் மூலம் கொள்கை பிரிவு என்று அவதானிக்கப்படும் ஏவிபியின் இந்திய எதிர்ப்பு தன்மை கொண்டது. இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செய்யப்பட்டு முதல் கடுமையாக எதிர்த்து வந்தது ஏவிபி மட்டுமே. அனுரவின் ஆட்சியமைத்த பின்னரான சூழலில் இலங்கையின் வெளியுறவு கொள்கை எதுவாக இருக்கும் என்ற கேள்விகள் பொதுவாக எல்லாரிடத்தும் இருக்கின்றன. இக்காரணம் காரியத்துடன் புதிய அரசாங்கம் இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் அறிவுரை வழங்கியிருக்கின்றார். ரணில் இந்தியாவுக்கு சென்ற நிலையில் இவ்வாறு கூறியிருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் டிசம்பர் மாதம் இந்தியாவுக்கு பயணம் செய்ய இருக்க நிலையில் ரணில் புதுடில்லியை சென்றுள்ளமை அரசியல் பொருளாதார நோக்கில் கேள்வியாக பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை பதவியில் இருந்த மைத்ரிபால சிறிசேனா அரசாங்கம் இந்தியாவுடன் மிக நெருக்கமான உறவை கொண்டிருந்ததாக சொல்ல முடியாது. இங்கே வேடிக்கை என்னவென்றால் மைத்ரி ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் ரணில் பிரதமராக பதவி வகித்திருந்தார். இந்திய இலங்கை உறவில் விரிசல் ஏற்படுத்துவதற்கு ரணில் கையாண்ட அணுகுமுறை ஒரு காரணம். ரணில் விக்ரமசிங்க ஐரோப்பிய நாடுகள் சார்பான கொள்கை உடையவர். ஆனால் இப்போது அனுரகுமாரவின் அரசாங்கத்தை ரணில் பரிசோதனைக்கு உட்படுத்துகின்றார். ஜேவிபியின் இந்த இந்திய எதிர்ப்பை தெரிவித்த பின்னணியில் ரணில் அவ்வாறு பரிசோதித்தாலும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்திய மற்றும் மேற்கு நாடுகளை கையாளக்கூடிய ஆற்றல் கொண்டவர். பிரதமர் தொடர்பாக ஜேவிபிக்கு அதிருப்திகள் இருந்தாலும் தற்பொழுது தேசிய மக்கள் சக்தியின் வெளித்தோற்றத்துக்கு குறிப்பாக இந்தியா மேற்கு நாடுகளை கையாளக்கூடிய ஒருவர் ஹரிணி மட்டும்தான். ரணில் போன்றவர்கள் விடுக்கும் சவால்களை அனுரகுமார முறியடிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே எதிர்க்கட்சியில் இருந்தபோது ஒரு கதை, ஆட்சிக்கு வந்த பின்னர் திட்டி கவிழ்த்த முன்னிய அரசாங்கத்தின் அரசியல் பொருளாதார அணுகுமுறைகள் அனுர கையாள்கின்றார் என்பதை மக்கள் அறிய வேண்டும் என்பது ரணிலின் கருத்தாக காணப்படுகின்றது. மிக மோசமான வானிலை காரணமாக தற்காலிகமாக மூடப்பட்ட சென்னை விமான நிலையம். புயல் காரணமாக இந்தியாவின் சென்னை விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் ஓடுபாதைகள் முழுவதும் தண்ணீர் தேங்கியிருக்கிறது. விமானத்தை இயக்குவதில் சிக்கல் ஏற்பட்ட காரணத்தினால் சென்னை விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டிருப்பதாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. வங்காள விரிகுடாவில் உருவான புயல் இன்று மாமல்லபுரம் காரைக்கால் இடையே கரையை கடக்க இருக்கின்றது. இதன் காரணமாக நள்ளிரவு தொடக்கம் சென்னையில் கனமழை பெய்திருக்கிறது.
காரைதீவு வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட எட்டாவது நபரின் சடலமும் மீட்பு. காரைதீவு மாவடி பகுதியில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போனவர்களில் இதுவரை எட்டு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் உளவு இயந்திரத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த மதராச மாணவர்கள் உட்பட பலர் வெள்ளத்தில் சிக்கி காணாமல் போயிருந்த நிலையில் மீட்பு படையினரின் தேடுதல் நடவடிக்கையின் போது ஐந்து மாணவர்கள் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றப்பட்டனர். இருள் சூழ்ந்த போதிலும் மீட்பு படையினர் தேடுதல் நடவடிக்கை தொடர்ந்தும் ஐந்தாவது நாளாக இடம்பெற்று வந்தது. இதுவரை மொத்தமாக எட்டு சடலங்கள் மீட்பு பணியர்களால் மீட்கப்பட்டு சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இதுவில் நிந்தவூர் ஹாசில் அரபுக் கல்லூரி மாணவர்களின் ஆறு சடலங்களும் வாகனச்சாரதியின் சடலமும் இன்னும் ஒரு இளைஞனின் சடலமாக மொத்தம் எட்டு சடலங்கள் மீட்கப்பட்டன. மீட்பு பணியாளர்களினால் வெள்ளத்தில் காணாமல் போனவர்களை தொடர்ந்தும் தேடுதல் நடவடிக்கை இடம்பெற்று வந்த நிலையில் இன்றும் இறுதியாக ஒரு சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. மதரசா முடிந்து மாணவர்களுக்கு உளவியந்திர சாரதி உதவியாளரும் பயணித்துக் கொண்டிருந்த தருணத்தில் உளவியந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இந்த விபத்து நடைபெற்றுள்ளதாகவும் மீட்பு பணியின் போது விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிள் இரண்டும் உளவியந்திரமும் மீட்கப்பட்டது. இதில் பயணித்தவர்கள் எத்தனை பேர் எத்தனை பேர் காணாமல் போனவர்கள் என்பதை துல்லியமாக கூற முடியாத நிலைமையில் இருக்கின்றனர். இந்த சடலங்கள் மீட்கப்பட்டு வருவதுடன் திடீர் மரண விசாரணை அதிகாரி அப்துல் ஹமீத் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று சந்தித்திருக்கின்றார் சிவஞானம் ஸ்ரீதரன். கண்டாவளை பிரதேசத்துக்கு உட்பட்ட தர்மபுரம் தேவாலயத்தில் இயற்கை பேரிடரினால் பாதிக்கப்பட்ட நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கும் மக்களை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். கண்டாவளை பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட கிளி முருகானந்த ஆரம்ப வித்தியாலயத்தில் இயற்கை பேரிடரினால் பாதிக்கப்பட்ட நிலையில் தங்க வைக்கப்பட்டிருக்கும் மக்களை பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேரில் சென்றும் பார்வையிட்டுள்ளார். கொடிகாமம் தவசிக்குளம் பகுதியில் வெள்ளப்பேரிடரினால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று பார்வையிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அந்த மக்களுக்கான உடனடி உலருணவு உதவிகளையும் வழங்கி வைத்துள்ளார். கண்டாவளை பிரதேசத்துக்கு உட்பட்ட தட்டுவன்கோட்டை கிராமத்தில் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களை சிவஞானம் ஸ்ரீதரன் நேரில் சென்றும் பார்வையிட்டுள்ளார். இதே நேரத்தில் கண்டாவளை பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட கண்டாவளை மகா வித்தியாலயத்தில் இயற்கை பேரிடரினால் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களையும் சந்தித்துள்ளார். மட்டக்களப்பில் ஏற்பட்ட பாரிய வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று பார்வையிட்டிருப்பதுடன் அவர்களுக்கான உடனடி நிவாரண வசதிகள் தேவையால் தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றார் சாணக்கியன். கடந்த சில நாட்களாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பெருமளவான கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் அத்தோடு சாணக்கியனுடைய ஆதரவாளர்கள் மாவட்டம் முழுவதும் நிவாரணப் பணிகள், வெள்ள அனர்த்தத்தை முகாமைத்துவம் செய்யும் பணியில் ஈடுபட்டு கொண்டு வருகின்றனர். பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குறித்த முகாம்களுக்கு உணவு சம்பந்தமான பிரச்சினை வரும் பொழுது ஏனைய பிரச்சினைகள் இருக்கும் முகாம்களுக்கு நேரடியாக சென்றார். அந்த பிரச்சினைகளுக்கான தீர்வுகளையும் அரசு அதிகாரிகளுடன் பேசி பிரச்சினையை தீர்ப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. பாராளுமன்ற உறுப்பினருடைய பொறுப்பு பார்வையாளர்களாக இருந்த இடங்களுக்கு செல்வதை விட அந்த இடங்களில் இருக்கும் சிக்கல்கள், பிரச்சினைகளை நிவர்த்தி செய்வதாகும். அந்த வகையில் வாகரை தொடக்கம் துறை நீலாவணை வரைக்கும் படுவான்கரையில் இருக்கும் பிரதேச செயலாளர்கள் அரசு அதிகாரிகளுடன் தொலைபேசி மூலம் உரையாடி மக்களுடைய பிரச்சினையை தீர்த்து வைத்து விட்டார். தொலைபேசி அழைப்பின் மூலம் தீர்க்க முடியாத பிரச்சினைகள் நேரடியாக விஜயம் செய்தும் பிரச்சினையை தீர்ப்பதற்கான வழிகளை மேற்கொண்டார். அத்தோடு படுவான்கரை பிரதேசத்தில் போக்குவரத்து சீரானதன் பின்னர் பாதிக்கப்பட்ட மக்களையும் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். அரபுக் கல்லூரி மாணவர்களின் உயிரிழப்பு ஆறாத்துயரை ஏற்படுத்தியிருப்பதாக மக்கள் காங்கிரஸ் ரிசாட் பதியுதீன் அறிவிப்பு. மாவடிப்பள்ளி வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்த நிந்தவூர் அரபுக் கல்லூரி மாணவர்களின் உயிரிழப்பு ஆறாத்துயரை ஏற்படுத்தியிருப்பதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் அறிவிக்கின்றார். மரணத்தின் பிடித்து தப்பிக்க முடியாத விதி மனிதனுக்கு பொதுவானதே. மரணம் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட விதிதான். இருந்தாலும் இந்த நிகழ்வு சந்தர்ப்பங்கள் நேரங்கள் எம்மை கவலைக்குள்ளாக்குகின்றன. பிள்ளைகளை இழந்து துயருறும் பெற்றோர்களுக்கும் இறைவன் அமைதி வழங்க வேண்டும் என்றார். நாட்டில் பரவலாக ஏற்பட்டிருக்கும் அனர்த்தத்தினால் பலர் இடர்களை எதிர்கொண்டுள்ளனர். இந்த அவலங்களிலிருந்து மீள்வதற்கு இறைவனை பிரார்த்திப்போம் என்றார் ரிசாட் பதியுதீனுடைய ஊடக அறிக்கை அமைந்து செல்கின்றது. மன்னார் மாவட்டத்தில் முசலி நானாட்டான் பிரதேசங்களில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள குடியிருப்புகளையும் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களையும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் மிக்ரா, மன்னார் சபையின் முன்னாள் தவிசாளர் முயாஹிர், முசலி சபையின் முன்னாள் பிரதி தவிசாளர் ஃபைரோஸ், இளைஞர் சேவை மன்ற பணிப்பாளர் முனாஃப் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள் உடனிருந்தனர். மதராசா மாணவர்கள் உயிரிழப்பு மக்களின் குற்றச்சாட்டை ஆளுநரிடம் எடுத்துரைத்த ஹக்கீம். கிழக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் தொடர்பாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ஹக்கீம் அவர்கள் கிழக்கு மாகாண ஆளுநருடன் பேசியிருக்கின்றார். சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்த பாதிப்பு தொடர்பிலும் அனர்த்த முகாமைத்துவம் மற்றும் நிவாரணப் பணிகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. மாவடிப்பள்ள பாலத்தில் உளவு இயந்திரம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அரபு கல்லூரி மாணவர்கள் உட்பட எட்டு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். குறித்த பாலத்துக்கு மேலாக வெள்ளம் பெருக்கெடுத்த நிலையில் பாதியை மூடாமல் போக்குவரத்து அனுமதி அளித்தமையானது பொறுப்பற்ற செயற்பாடுகளில் ஒன்று. ஆகையினால் இது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அவசர உதவிகள், நிவாரண நடவடிக்கைகள், அனர்த்த பாதிப்புகளை நிவர்த்தி செய்து இயல்பு நிலைக்கு ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வேண்டும் என்றும் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார்.
மதவாச்சியில் காட்டு யானை தாக்கி கடற்படை அதிகாரி உயிரிழப்பு. மதவாச்சி பூனவ பகுதியில் காட்டு யானை தாக்குதலுக்கு இலக்காகி கடற்படை அதிகாரி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மதவாச்சி பூனவ கடற்படை முகாமில் கடமையாற்றும் லெப்டினன்ட் கொமாண்டர் தர அதிகாரி ஒருவரே யானை தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்திருக்கிறார். சம்பவம் தொடர்பில் பூனவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். லஞ்சம் பெற்ற போலீஸ் பொறுப்பதிகாரி கைது. குளிரூட்டி ஒன்றை லஞ்சமாக பெற்ற நீர்கொழும்பு பிராந்திய மோசடி விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரியை கொழும்பு லஞ்ச மற்றும் ஊழல் விசாரணை பணியகம் கைது செய்துள்ளனர். வாடகைக்கு பெற்றுக்கொண்ட கார் வண்டியை ஈடு வைத்ததன் ஏற்பட்ட ஏற்பட்ட பிணக்கு தொடர்பாக நீர்கொழும்பு மோசடி விசாரணை பிரிவில் முறைப்பாடு செய்யப்பட்டது. முறைப்பாட்டை விசாரணை செய்வதற்கு நீதிமன்றத்திலிருந்து காரை விடுவித்துக் கொடுப்பதற்காக லஞ்சம் குளிரூட்டி ஒன்றை கோரியுள்ளார். இதற்காக குளிரூட்டியின் பெறுமதி இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். குறித்த விற்பனை நிலைய முகாமையாளரின் வங்கிக் கணக்கில் வெப்பிலிடுமாறும் கூறியிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக கொழும்பு லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை பணிய அதிகாரிகள் நீர்கொழும்பு பிராந்திய மோசடி விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் முனுசிங்க நீர்கொழும்பு போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பொறுப்பதிகாரியை விசாரணையின் பின்னர் நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியுள்ளனர். ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருக்கும் இலங்கையர்கள் குறித்து பிரதமரிடம் கூறப்பட்டவைகள். இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய இலங்கைக்கான ஐக்கிய அரபு ராச்சியத்தின் தூதுவர் ஹாலித் ஆகியோருக்கிடையில் பிரதமர் அலுவலகத்தில் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. ஜனநாயக கொள்கைகளுக்கான மக்களின் வலுவான அர்ப்பணிப்பை தூதுவர் பாராட்டியுள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புணர்வை பற்றி பெருமிதம் கொள்வதாகவும் ஐக்கிய அரபு எமிரேட்டில் சேவையாற்றும் திறமையான மற்றும் நிபுணத்துவம் மிக்க இளைஞர்களின் சேவைகளை பாராட்டுவதாகவும் தூதுவர் அறிவித்திருக்கின்றார். வவுனியா வைத்தியசாலையில் முதன் முறையாக நான்கு குழந்தைகள் ஒரே பிரசவத்தில் பிறப்பிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பதவியாவைச் சேர்ந்த கர்ப்பவதி ஒருவர் பிரசவ வலியுடன் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு அறுவை சிகிச்சை மூலம் நான்கு குழந்தைகள் பிரவேசிக்கப்பட்டுள்ளது. தாயார் மகப்பேற்று வைத்திய நிபுணர் காமினியினால் தொடர்ச்சியாக பரிசோதிக்கப்பட்டு வந்திருப்பதுடன் வைத்தியர் திலீபனினால் குழந்தைகள் பிரவேசிக்கப்பட்டுள்ளன. பிரசவத்தின் போது தாயாரும் குழந்தைகளும் நலமாக இருப்பதாக வைத்தியசாலை உறுதிப்படுத்துகிறது. பிரசவிக்கப்பட்ட நான்கு குழந்தைகளும் சிறப்பு குழந்தை நலப்பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தமிழர்களின் நினைவேந்தல்களை அரசியலாக்கும் விமல் மற்றும் நாமல் ராஜபக்சவுக்கு வலுக்கும் கண்டனங்கள். அண்மையில் தமிழ் மக்கள் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதை சிலர் அரசியலாக்குவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சுமத்தியிருந்தார். அரசியலில் தோற்றுப்போன விமல் வீரவன்ச, நாமல் ராஜபக்ச ஆகியோரை இதனை பெரிய பிரச்சினையாக்க முனைவதாக குற்றம் சுமத்தியிருந்தார்.
நினைவேந்தல் நிகழ்வுகள் இலங்கையில் முதல் தடவையாக நடப்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை தோற்றுப்போன அரசியல்வாதிகள் உருவாக்குகின்றனர். ஆனால் மக்கள் இந்த நினைவேந்தல்களை ஒவ்வொரு வருடமும் செய்து வருகின்றனர். கடந்த காலங்களில் அரசியல்வாதிகள் இந்த நினைவேந்தல்களை நிறுத்த பல கைது நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதும் மக்கள் இதனை ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி கொண்டிருக்கின்றனர். எனவே இது ஒரு புதிய விடயம் அல்ல. மக்களுக்கு அவர்களின் உயிரிழந்த உறவுகளை நினைவுகூர முழு உரிமை இருக்கிறது. தெற்கில் கூட நினைவேந்தல்கள் நடைபெறுகின்ற போது வடக்கில் மட்டும் இதனை எதிர்ப்பதனை நாங்கள் கண்டிக்கின்றோம். நினைவேந்தல் வருடா வருடம் நடக்கின்ற செயற்பாடு. இந்த நிலையில் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றோம் என்றும் குறிப்பிடுகின்றார். அனுரகுமார அரசாங்கத்தை எச்சரிக்கும் அலி சப்ரி. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தையோ அதன் தலைவரையோ போற்றுவது ஏதுவான வழிமுறையாக அமையாது என்று முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அறிவிக்கின்றார். குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகளின் இயக்கத்தை அதன் தலைவரையோ இனவாதத்தை பரப்புவதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் தெற்கின் கடும் போக்கு சக்திகளுக்கு அந்த வாய்ப்பை வழங்குவதாக குறிப்பிடுகின்றார். கடும் மழைக்கு மத்தியிலும் வடகிழக்கு மக்கள் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்றும் பெரும் உணர்வெழுச்சியுடன் மாவீரர்களை நினைவு கூர்ந்த நிலையில் மேற்கண்ட கருத்தை வலியுறுத்தியிருக்கின்றார் அலி சப்ரி. நாம் அனைவரும் ஒற்றுமையாகவும் அமைதியாகவும் இலங்கையை கட்டியெழுப்புவதை முன்னிறுத்தி பணியாற்ற வேண்டும். வருடங்களாக நீடித்த மிக மோசமான யுத்தத்தில் உயிரிழந்தவர்கள் மற்றும் அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் சார்ந்த நினைவுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டிய தேவை இருப்பதாகவும் சொல்கின்றார் அலி சப்ரி. இருப்பினும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தையோ அதன் தலைவரையோ போற்றுவது நாம் முன்னோக்கி பயணிப்பதற்கு ஏதுவாக இல்லை என்றும் சொல்லியிருக்கின்றார். இதன் காரணமாக சமூக வலைத்தளங்களில் கேலியும் கிண்டலுக்கு உள்ளாகி வருகின்றார் அலி சப்ரி. நாடு பூராக மழை வெள்ளத்தினாலும் சூறாவளி காத்தினாலும் நாடு பூராகவும் மக்கள் இன்னல்களை சந்தித்து வந்த வேளையிலும் மலையகத்தில் வாழும் மக்கள் வருடத்தில் முக்கால்வாசி நாட்களை இப்படியே கடந்து போவதனால் மழை வெள்ளங்கள் இவர்களுக்கு ஒரு பொருட்டல்ல. மண் சரிவுகள், மழை வெள்ளங்கள் சந்தித்த போதும் வருடத்தில் முக்கால்வாசி நாட்களை இப்படியே கடந்து போகின்றார்கள் மலையகத்தில் வாழும் எம் உறவுகள். மடத்தடி பெட்ரோல் செட் விகாரை வீதிக்கு முன்னால் நகரசபை ஊழியர் தாக்கப்பட்டதனால் குழப்ப நிலைமைகள் காணப்படுகின்றது. நகராட்சி மன்ற வாகனங்கள் பெட்ரோல் செட்டை சுற்றி நிறுத்தப்பட்டிருப்பதுடன் அங்கு ஒரு குழப்ப நிலைமைகள் காணப்படுகின்றது.